எனக்கு தற்போதுதான் திருமணமானது. எனக்கு வயது முப்பத்தி ரெண்டு, என் மனைவிக்கு பதினெட்டு வயது ஆகிறது. நான் சொந்தமாக ஒரு தொழில் செய்து வருகிறேன். அந்த தொழிலில் நல்ல வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் எனது ஆசை அந்த தொழிலில் மேற்கொண்டு மேலும் வருமானம் வரும்படி நாம் முதலீடு செய்ய லாபம் ஈட்ட வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் என் திருமணம் நடந்து முடிந்தது. என் திருமணம் பெற்றோர்களால் நிச்சயிக்கப்படவில்லை. ஏனென்றால் நான் ஒரு காதல் திருமணம் செய்து கொண்டேன். எனது பெற்றோர்கள் முதலில் ஒற்றுக்கொள்ளவில்லை, பெண் வீட்டார்கள் ஒற்றுக்கொள்ளவில்லை. எங்கள் வற்புறுத்தலின் பேரில் இருவரும் ஒத்துக்கொண்டனர். திருமணம் நடந்து முடிந்தது. எங்கள் முதலிரவு எங்கள் வீட்டில் வைக்க வேண்டும் என்று பெண் வீட்டார், இல்லை எங்கள் வீட்டில்தான் வைக்க வேண்டும் என்று எனது பெற்றோர்களும் வற்புறுத்தி பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது நாங்கள் இல்லை இல்லை, பெண் வீட்டிலும் வேண்டாம், எங்கள் வீட்டிலும் வேண்டாம், நாங்கள் இருவரும் இன்று ஹனிமூன் கிளம்புகிறோம் என்று சொன்னோம். அதை கேட்டு அங்கிருந்தவர் அனைவரும் சிரித்தார்கள். சரி சரி, உன் விருப்பப்படியே செய்யப்பா என்று விரும்பியபடி நான் நடந்து நடக்கிறது, அதையும் நீயே செய்துவிடு என்று என் பெற்றோர்களும் என் மனைவி பெற்றோர்களும் கூறினார்கள். அதை கேட்டு எங்களுக்கு ஆச்சரியம். என்ன உடனே ஒற்றுக்கொண்டார்கள். சரி, எப்படியோ நமக்கு சாதகமாக அமைந்துவிட்டது என்று நினைத்தோம். நாங்கள் பேசிக்கொண்டவாறு நாங்கள் இருவரும் ஊட்டிக்கு கிளம்பலாம் என்று முடிவு எடுத்தேன். ஏனென்றால் ஊட்டியில் எனது நண்பன் ஒருவன் சொந்தமாக வீடு வைத்திருக்கிறான். அவனுடன் இரண்டு நாட்கள் தங்கி அங்கு சுற்றி பார்த்துவிட்டு வரலாம் என்று நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். அவ்வாறே நாங்கள் பேசியவாறு கிளம்பினோம். நாங்கள் கிளம்பும்போது அந்த திருமணத்துக்கு என் நண்பனும் வந்திருந்தான். காருடன் வந்த காரில் என் நண்பன் டிரைவிங் செய்து கொண்டிருந்தான். தாங்கள் பின் இருக்கையில் அமர்ந்திருந்தோம். அந்த இருக்கையில் நாங்கள் ஒரு பேசிக்கொண்டே இருந்தோம். பேசிக்கொண்டிருக்கும் பொழுது எங்களையும் மீறி எனது கை என் பேச்சை கேட்கவில்லை. ஆமாம், என் கைகளை அவள் தோள் மீது ஒரு கை வைத்துக்கொண்டு என் ஒரு கையை அவள் புருவத்தில் வைத்து அவளை ரசித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது அவள் அந்த ரசிப்புத்தன்மை அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அந்த எண்ணத்திற்கு தெரிந்தது கொண்டு நாங்கள் இருவரும் சென்று கொண்டிருந்தோம். மற்றபடி நாங்கள் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. எங்கள் வாழ்க்கையை பற்றி முன் இருக்கையில் என் நண்பன் இருப்பதால் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஊட்டி அந்த வீடு எப்பொழுது வரும், நாங்கள் எப்பொழுது இருவரும் தனிமையில் இருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டு போய்க் கொண்டிருந்தோம். செல்லும் வழியில் ஒரு விடுதி வந்தது.
கிட்டே சென்றதும் அந்த ஹோட்டலாக இருந்தது. நாங்கள் இரவு சாப்பாட்டை முடித்து கொண்டு கிளம்பலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் எங்களிடம் ஓடி வந்து கையை நீட்டி பணம் கேட்டார். நாங்கள் பணம் கொடுத்தோம். யாரும் கொடுக்க வேண்டாம், அந்த பெண் கையால் கொடுங்கள் என்று சொன்னார். நான் ஏன் நான் கொடுத்தா வாங்கி கொள்ள மாட்டாயா என்று கேட்டேன். சரி வாங்கிக்கொள் என்று நானும் சொன்னேன். என் மனைவியிடம் என் கையில் இருந்த நூறு ரூபாயை கொடுத்து எனது மனைவியிடம் கொடுத்தார். அந்த பணத்தை வாங்கி கொண்டு, அம்மா உனக்கு நேரம் சரியில்லை, உன் கணவரை நீ பார்த்துக்கொள், உனக்கு ஒரு ஆபத்து இருக்கிறது, அந்த ஆபத்திலிருந்து நீ தப்பிக்க கொள்ள நான் அந்த கடவுளை வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பிவிட்டார். அப்போது நான் பெரிதாக நினைக்கவில்லை. என் கணவர் என்னிடம் உன்னிடம் அவர் ஏதோ சொன்னார் என்று கேட்டார். நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று சொன்னேன். சரி என்று அவர் சொல்லிவிட்டு நாங்கள் வண்டியில் ஏறி சென்றோம். நாங்கள் நினைத்தவாறு ஊட்டி வந்தது. ஊட்டியில் அவர் வீடும் வந்தது. அந்த வீட்டுக்கு உள்ளே சென்றோம். அந்த வீட்டினுள்ளே சென்றோம். சென்ற பொழுது அவரின் அம்மா அப்பாவிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு எங்கள் ரூமுக்கு சென்றோம். சென்ற போது என் கணவரின் நண்பர் அருகில் வந்து, நீ என் தங்கை போலம்மா, இது உன் வீடு, உன் வீட்டில் எப்படி இருப்பாயோ அப்படி நீ இருந்து கொள்ளலாம், நீ பயப்பட வேண்டியதில்லை, நான் உன் அண்ணன் தான், என் அப்பா அம்மா உனக்கு அப்பா அம்மா தான், அதனால் இந்த தயக்கம் இல்லாமல் நீ நீங்க இருக்கலாம் என்று சொன்னார். அதை கேட்கும் மிகவும் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அது மட்டுமின்றி அந்த வீட்டில் ஒரு சமையல்காரர் இருந்தார். அந்த சமையல்காரர் என் அருகில் வந்து, உங்களுக்கு என்ன காலை சாப்பாடு வேண்டும் சொல்லுங்கள், நான் செய்து தருகிறேன் என்று கேட்டார். ஆனால் அவர் கேட்ட நோக்கம் எனக்கு சரியாகப்படவில்லை. ஏனென்றால் அவர் பார்வையில் ஏதோ ஒரு மாற்றம், புருவம் உயர்த்தியபடி பேசியதும் கண்கள் சிவந்து இருப்பதும் கண்டு நான் ஆச்சரியப்பட்டேன். ஆச்சரியத்தோடு நான் என் இருக்கைக்கு சென்றேன். அப்போது நான் ரூமில் இருந்த சமயத்தில் கதவை யாரோ தட்டினார்கள். அது யாராக இருக்கும்? என் கணவராகத்தான் இருக்கும் என்று எதிர்பார்த்ததோடு அந்த கதவை திறந்தேன். திறந்தவுடன் நான் அதிர்ச்சி அடைந்தேன். அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் அங்கு வந்தது, ஆம், நான் அச்சப்பட்டு கொண்டிருந்த அந்த சமயக்காரர்கிட்டே வந்து, அம்மா உங்களுக்கு வேற ஏதாவது வேண்டுமா? பால் சாப்பிடுவீர்களா? அல்லது தண்ணீர் வேண்டுமா? வேற ஏதாவது பழங்கள் வேண்டுமா என்று கேட்டார். நான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனது கணவரின் நண்பரின் அம்மாவை வர சொல்லுங்கள் என்று சொன்னேன். சரி, நான் வர சொல்கிறேன் என்று அவர் சென்று விட்டார். அவர் சென்று கொஞ்சம் நேரம் கழித்து அம்மாவும் வந்தார்கள். வந்து எனக்கு தேவையான பாலம், பால் மற்றும் இனிப்பு பலகாரங்கள், பூ அனைத்தையும் வைத்துவிட்டு, கவனமாக இரு அம்மா, உன் கணவன் உன் வாழ்க்கை இனிதாக தொடர நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொன்னார். உடனே நான் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். அவர் என் தோள்களை பிடித்து உயர்த்தி, நீண்ட காலம் வாழ்ந்திட வேண்டும், நல்ல ஆண் பிள்ளையை எனக்கு பெற்றுக் கொடமா என்று சொன்னார். நானும் சரி அம்மா என்று சொல்லி என்னை இருக்க அணைத்து கொண்டார். நாங்கள் சிரித்து கொண்டு நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தார். அதை நான் வாங்கி கொண்டு சிரித்து கொண்டேன். திரும்பினேன். சரி அம்மா, நீ இரு, நான் அவனை வர சொல்கிறேன் என்று சொல்லி அவர் கிளம்பினார்கள். நான் பல ஆசைகளுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் அவர் வரவுக்காக வேண்டி. அப்பொழுது எனக்கு பல ஞாபகங்கள், கனவுகள் மற்றும் தனிமையில் இருக்கும் பொழுது நான் பாடிய பாட்டு அனைத்தும் என் மனதிற்குள் உலாவியது. அனைத்தையும் மறந்துவிட்டு அந்த உல்லாச எண்ணங்களுடன் நான் அமர்ந்திருந்தேன். அமர்ந்திருக்கும் போது என் எதிரில் கண்ணாடி இருந்தது. அந்த கண்ணாடியில் என் உருவத்தை பார்த்து மிகவும் ஆழமாக அழகாக இருக்கிறேன். என்னை கவர்ந்திட அவர் வருவாரா, எப்போது வருவார் என்று ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். பார்த்து கொண்டிருந்த அந்த நொடிப்பொழுதில் என் கணவர் கதவை தட்டினார். உடனே நான் ஓடிச் சென்று, கணவர் அல்ல, அவரின் நண்பர் கதவை திறந்தவுடன் விறுவிறு என்று உள்ளே வந்து, நான் உன்னை என்ன ஆச்சு என்று கேட்டேன். அண்ணா சொல்லுங்கள் என்று கேட்டேன். என்னதான் சொல்லம்மா, எப்படி சொல்வது என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று ஆரம்பித்தார். எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, சொல்லுங்கள், எங்கே அவர் என்று கேட்டேன். உன் கணவனா? கீழே தான் இருக்கிறான், போன் பேசி கொண்டிருக்கிறான். அவன் மனசு சரியில்லை, கீழே இருக்கிறான், உன்னை அழைத்து வர சொன்னான் என்று சொன்னார். நான் அதை கேட்டு பயந்தேன். என்னவென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டே படிக்கட்டில் வேகமாக நடந்து சென்று என் கணவரை என் கையை பிடித்து, என்ன நடக்கிறது, என்ன போன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், என்ன பிரச்சனை, என்னிடம் சொல்லுங்கள் என்று கேட்டேன். அவர் உடனே, இப்பொழுதுதான் போன் வந்தது, வீட்டிலிருந்து என் அம்மா பேசினார்கள். என் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, நீ உடனடியாக வீட்டுக்கு வர வேண்டும் என்று போன் வந்தது. சொன்னதும் அதை கேட்டதும் எனக்கு என்னவென்று புரியவில்லை. அங்கு சென்றதால் புரியும் என்று என் கணவர் சொன்னார். ஏன் காலையில் செல்லக்கூடாதா என்று நான் கேட்டேன். இல்லை இல்லை, உடனே வர வேண்டும் என்று அப்பா ஆசைப்படுகிறார். நானும் நாம் எதுவாக இருந்தாலும் அங்கு போய் பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னார். நான் உடனடியாக சரி என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு கிளம்பினோம். கிளம்பிய நேரத்தில் நான் அவர் பக்கத்தில் இருந்து அவர் மடியில் சாய்ந்து கொண்டிருந்தேன். அவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை. அதை ஞாபகத்தில் இருந்ததால் அதை நான் புரிந்து கொண்டு உறங்க ஆரம்பித்து விட்டேன். விழித்த போது வீடு வந்துவிட்டது, இறங்கு என்று சொன்னார். நானும் இறங்கி வேகமாக வீட்டுக்குள் நாங்கள் இருவரும் சென்றோம். சென்றபோது அப்பா இங்கு இல்லை, மருத்துவமனையில் உள்ளார் என்று வீட்டில் உள்ளவர்கள் கூறினார்கள். கூறியவாறு நாங்கள் மருத்துவமனைக்கு சென்றோம். சென்றபோது என் கணவரின் அப்பா உடல்நிலை மோசமாக உள்ளது என்று மருத்துவர் கூறினார். என்னவென்று கேட்க பொழுது ஹார்ட் அட்டாக் முதல் தடவை வந்துள்ளது, இவரை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள், இது முதல் தடவை என்பதால் நீங்கள் பயப்பட தேவையில்லை என்று சொன்னார்கள். நீங்கள் பக்கத்திலிருந்து இரண்டு நாட்கள் தங்கி செல்லுங்கள் என்று மருத்துவர் கூறினார். அவ்வாறு கண் கலங்கியர் அங்கு தங்கினார். என் கணவரின் அம்மா இருவரும் வீட்டுக்கு சென்றோம். செல்லும் வழியில் என் கணவரின் அம்மா, நீ எந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்தாயோ, என் கணவரின் உடல்நிலை சரியில்லை போய்விட்டது. என் பையனும் தொழில் முன்னேற்றம் அடையலாம் என்று நினைத்து இருந்தான். அதுவும் தலைக்கீழாக விட்டது. நீ என்ன நேரத்தில் வந்தாயோ, எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை, இப்படி எல்லாம் நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டு இருந்தார். அதை கேட்டு என் மனம் மிகவும் பாதித்தது. ஏன் இவர்கள் இவ்வாறு பேசுகிறார்கள் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அழுது கொண்டிருந்தேன். நான் யாரிடம் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. வீட்டுக்கு சென்றவுடன் நான் என் கணவர் ரூமுக்கு சென்றேன். உடனே என் மாமியார், எங்கே செல்கிறாய், என்னுடன் வா என்று என் கையை பிடித்து இழுத்து சென்றார். நான் என் கையை விடுங்கள் என்று சொன்னேன். பரவாயில்லை வா என்று சொல்லி அவர்கள் என்னை படுக்க வைத்தார் அவர் ரூமில். நான் என் கணவரின் ரூமுக்குள் செல்கிறேன் என்று சொன்னேன். அது என் பையன் வரட்டும் என்று சொல்லி என்னை அவர்கள் ரூமுக்கு அழைத்து சென்றார்கள். சென்றவுடன் அவர் அருகில் என்னை படுக்கச் சொன்னார். என்னை இரவு முழுவதும் தூங்க விடவில்லை. ஏனென்றால் புலம்பிக் கொண்டே இருந்தார். என் கணவர் இப்படியாகி விட்டாரே, உன் வீ வீட்டார்கள் வரதட்சணை கொடுக்கவில்லை, பணம் கொடுக்கவில்லை, எப்பொழுது கொடுப்பார்கள், சொன்ன பணத்தை கொடுக்கவில்லை, அப்படி இப்படி என்று விடியும் வரை பேசிக்கொண்டே இருந்தார்கள். இப்படி பேசுகிறார்கள், என்ன வாழ்க்கை முழுவதும் இப்படித்தான் போய் பேச்சை கேட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டுமா என்று நினைத்து கொண்டிருந்தேன். விடிந்தவுடன் என் கணவர் வீட்டுக்கு தொலைபேசியில் பேசினார். அப்பா உடல்நிலை சரியாகிவிட்டது, நான் வீட்டுக்கு அழைத்து வருகிறேன் என்று என்று கூறினார். அதை கேட்கும் நான் மகிழ்ச்சியில் உறைந்தேன். என் கணவரும் அவர் அப்பாவும் வரும் வழியில், ரமேஷ், உன் தொழிலில் மேற்படுத்த உனக்கு பண உதவி நான் செய்கிறேன், அதை நீ உடனே தொடங்கு என்று அப்பா. நானும் சரி என்று சொல்லி வீட்டுக்கு வந்தோம். அந் வந்தவுடன் என் மனைவி அம்மா இருவரும் அப்பாவை அழைத்து சென்றார்கள். அதன் பிறகு இரவு என் அறைக்கு சென்றேன். அங்கு என் மனைவி காத்து கொண்டிருந்தாள். நான் உடனே அப்பா கூறிய விஷயங்கள் அனைத்தையும் கூறினேன். உடனே அது அப்புறம் இப்ப நீங்க இங்க வாங்க என்று என்னை அழைத்தாள். நானும் அனைத்ததும் மறந்து விட்டு அவள் அருகில் சென்றேன். நான் எதிர்பார்த்ததை விட அவள் மகிழ்ச்சி இருந்தாள். நான் அவள் விரல்களை தொட அவள் வெக்கத்தை தலைக்குனிய, நான் கன்னத்தில் கை வைத்து மெதுவாக கிள்ள அவளோ சத்தம் இல்லாமல் சிரித்தாள். உன் உள்ளம் மகிழ்ந்திட அவள் இடுப்பை பிடித்து அருகில் இழுத்து மெத்தையில் அமர வைத்து அவள் உதட்டில் என் உதட்டை வைத்து முத்தம் கொடுத்திட அவள் மலர்ந்திட இரவு முடியும் வரை மகிழ்ச்சியாக இருந்தோம். காலையில் என் கணவர் வேலை வேலை சம்பந்தமாக வெளியூர் சென்று விட்டார். அதன் பிறகு நான் என் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தேன். அங்கு வந்த என் மாமியார் என்னாச்சு, பாக்கி நகை பணம் என்று கேட்க அதற்கு பதில் சொல்ல கூட விடாமல் என்னிடம் சண்டை போட என் மாமியார் அங்கு வந்த என் மாமனார் சத்தம் போடாதே என்று சொல்லி என் கையில் பால் டம்ளரை கொடுத்தார். நான் பாசமாக தருகிறார் என்று நினைத்து நான் குடித்தேன். நான் நான் மயங்கிய நிலையில் கீழே விழுந்தேன். அதை சாதகமாக நினைத்து என்னை அலங்கோலமாக ஆக்கிவிட்டார்கள். என்னை வீட்டுக்கு அருகில் ஒரு பெரிய பள்ளம் இருந்தது. அந்த பள்ளத்தில் என்னை போட்டு மூடிவிட்டார்கள். என் கணவர் ஒரு வாரம் கழித்து வந்தார். வந்தவுடன் அம்மா அப்பா எங்கே அவள் என்று கேட்க அவர்கள் எங்கேயோ போய்விட்டார்கள். போனது மட்டுமின்றி வீட்டில் உள்ள பணம் நகை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு எங்கேயோ போய்விட்டாள் என்று நம்பும்படி சொல்ல அதை கேட்டுக்கொண்டு இருக்க கண்டவளை அழைத்து வந்தால் இப்படித்தான் நடக்கும் என்று கூறினார்கள். அப்போது எதிர் வீட்டிலிருந்து ஒரு பெண் பிள்ளை என்னை அழைத்து மாமா இங்க வாங்க என்று. அந்த பிள்ளை வயது ஒரு பத்து வயது இருக்கும். நான் அங்கு சென்று என்ன பாப்பா என்று கேட்டேன். இங்கே வாருங்கள் அப்படின்னு சொல்லி என்னை என் வீட்டுக்கு பக்கத்தில் அழைத்து சென்று தாத்தாவும் பாட்டியும் இந்த குழியில்தான் அக்காவை தூக்கிட்டு போய் போட்டாருங்க. மண்ணை எடுத்து மூடினார்கள். நான் ஜன்னல் ஜன்னல் வழியாக என்று பார்த்தேன் என்று பாப்பா கூறியது. நான் அதிர்ச்சியுடன் அந்த இடத்தை தோண்ட ஆரம்பித்தேன். அப்பொழுது என் அம்மா அப்பா என்ன இங்கு செய்கிறாய் என்று கேட்டார்கள். நான் கோபத்துடன் நீங்கள் செய்த வேலையை நான் என்னவென்று சொல்வது, இருங்கள் நான் உங்களை வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லி குறுகிய குழியை நோண்டினேன். வேகமாக குழியை நோண்டும் பொழுது அந்த குழியில் ஒன்றுமில்லை. பள்ளத்த பள்ளத்தில் இருந்து இந்த குழி ஏன் இங்கு இருக்கிறது என்று கேட்டேன். உடனே என் அப்பா அம்மா பழைய குப்பைகளை கொட்டுவதற்காக நாங்கள் தான் வெட்டி வைத்திருந்தோம். ஒரு குப்பை தான் குப்பை போடுவோம், வேற என்ன நாங்கள் செய்ய போகிறோம். அந்த பொண்ணு சொன்னதை கேட்டு இப்படி நீ செய்கிறாயே, உனக்கு நீயே தோண்ட வேண்டுமா என்று கேட்க நான் திகைத்து நின்றேன். இது என்ன, இது குழப்பமாக இருக்கிறது என்று சொல்லி நான் வீட்டுக்கு சென்று விட்டேன். பாப்பா நீ வீட்டுக்கு போமா என்று அனுப்பிவிட்டேன். நான் சென்ற பின்பு என் பெற்றோர்கள் தனியாக இருக்கும் இருவரும் பேசி கொண்டார்கள். அதன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நான் என்று நான் சென்று விட்டேன். இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து என் பெற்றோர்கள் வற்புறுத்திய காரணத்தினால் மறு திருமணம் செய்து கொள்ள நான் சம்மதித்தேன். பெண் வீட்டாரும் இது முதல் திருமணம் தான் என்று சொல்லி அவர்களை நம்ப வைத்து எனக்கு பெண் பார்த்தார்கள். திருமணம் நன்றாக நடந்து நடந்தேற மண்டபத்துக்கு சென்றோம் அனைவரும். ஆனால் மனதில் என் மனைவியை நினைத்து கொண்டே தான் இருந்தேன் எப்போதும். ஏனென்றால் அவளை உண்மையாக நான் நேசித்தேன். அவள் பிரிவு என்னால் தாங்க முடியவில்லை. அவளுக்கு என்ன ஆயிற்று என்று இதுவரை எனக்கு தெரியவில்லை. அதே என் யோசனையாகவும் ஓடிக்கொண்டிருந்தது என் மனதில். மண்டபத்தில் நான் மணமகன் தோற்றத்தில் அமர்ந்திருந்தேன். அப்போது மணமகளாக பெண் வந்தாள். மணமேடைக்கு வந்தவுடன் ஒரு சத்தம், நிறுத்துங்கள் இந்த திருமணத்தை என்று ஒரு உரக்க குரல் கேட்டது. அது யார் குரல் என்றால் என் மனைவியின் குரல். எங்கே என் குரல் கேட்கிறது, என் குரல் என்று நான் திரும்பி பார்த்தேன். திரும்பிய போது மண்டபத்தின் முன் முதல் வரிசையில் என் மனைவி அமர்ந்திருந்த நான் பார்த்தேன். எழுந்து நின்று எனக்கு நேர்ந்த மாதிரி இந்த பெண்ணுக்கும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகவே நான் இங்கு வந்தேன். இந்த பெண் வேறு திருமணம் செய்து கொள்ள வாழட்டும், ஆனால் இந்த மாப்பிள்ளை உங்களுக்கு வேண்டாம் என்று உரக்க கூறிக்கொண்டிருந்தாள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நீ என்ன சொல்கிறாய், இவ்வளவு நாள் எங்கு போயிருந்தாய், என்ன ஆயிற்று என்று. உடனே அவர்கள், நான் எங்கு சென்றேன் என்று உன் அப்பா அம்மாவுக்கு நன்றாக தெரியும், ஏன் அவர்கள் உன்னிடம் கூறவில்லையா என்று கேட்டார்கள். அவர்கள் திரு திரு என்று முழித்து கொண்டிருந்தார்கள். நான் உடனே அவர்களை பார்த்து, நீங்களே சொல்லுங்களே, அல்லது நான் சொல்ல அனைத்தையும் சொல்லட்டுமா என்று கேட்டேன். உடனே அவர்கள், இல்லை சொல்கிறோம் என்று சொல்லி என் கணவரின் கணவரிடம் அனைத்து உண்மைகளையும் சொன்னார்கள். வரதட்சணை கொடுக்கவில்லை, பணம் கொடுக்கவில்லை. அதனால் நான் அவளை பாலில் பாலில் தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்தேன். அவள் மயங்கி விழுந்து விட்டாள், இறந்து விட்டாள் என்று நான் அந்த குழியில் போட்டு மூடிவிட்டேன். அதை பின்புதான் நீ அந்த குழியை பார்த்தபோது கண்டுபிடித்து விடுவாய் என்று நினைத்தேன். ஆனால் அந்த குழியில் இல்லை. எங்கு சென்றாய் என்ன என்று எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. நீ எப்படி இங்கு வந்தாய் என்று எங்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. அதை நான் சொல்கிறேன் என்று என் மனைவி ஆரம்பித்தாள். உங்கள் தகப்பனார் உங்கள் அம்மா என் மீது மிகவும் கோபமாக வரதட்சணை கொடுமை கேட்டு என்னை மிகவும் மோசமாக திட்டினார்கள். நான் மௌனம் சாதித்து கொண்டிருந்தேன். அப்போது உனது அப்பா கையில் பால் ஒன்று கொடுத்தார். நான் பாசத்தில் தான் கொடுக்கிறார் என்று அந்த பால் டம்ளரை வாங்கி அருந்தினேன். அருந்திய பின்பு மயக்கம் வந்தது. மயங்கிய பின்பு என்னை யாரோ ஏதோ செய்வது போல் எனக்கு தோன்றியது. என்னவென்று எனக்கு புரியவில்லை. உடனே என்னை தூக்கிச் சென்று மட்டும் தெரியும் குழியில் போட்டார்கள். பின்பு என் மேல் மண்களை போட்டார்கள். இரவு முழுவதும் இருந்தபோது எனக்கு மயக்கம் தெளிந்தது. நான் எழுந்து இனி இந்த வீட்டுக்கு செல்லக்கூடாது என்று நான் கிளம்பி எங்கள் வீட்டுக்கும் செல்லாமல் என் தோழி வீட்டுக்கு சென்றேன். பின்பு உங்களை நான் கவனித்து கொண்டிருந்தேன். உங்கள் நடவடிக்கை உங்களுக்கு பெண் பார்ப்பதாக எனக்கு தெரிய வந்தது. அதனால் நான் இப்போது நான் வந்தேன். உங்கள் பெற்றோர்களை நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதன் பின் தான் நம் வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது என்று நான் கூறினேன். நான் கேட்டவுடன் அவர் தெக்கத்து நின்றார் கணவர். அவர் பெற்றோர்கள் மனம் வருந்தி, நாங்கள் இருவரும் செய்த தவறுக்கு நாங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியதுதான் என்று அவர்கள் பேசிக்கொண்டே அவர்கள் மண்டபத்தை விட்டு வெளியில் சென்று விட்டார்கள். நாங்கள் எவ்வளவோ சமாதானம் பண்ணி, வாருங்கள், தெரியாமல் செய்துவிட்டீர்கள் என்று கூப்பிட்டோம். அவர்கள் சொல்லியும் விஷயத்தை காதில் வாங்கவில்லை. அவர்கள் மண்டபத்தை விட்டு வெளியே சென்று விட்டார்கள். மண்டபத்தில் இருந்த அனைவரும் அவர்கள் திரும்பி வருவார்கள், முதலில் நீங்கள் வீட்டுக்கு செல்லுங்கள் என்று எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். நாங்கள் விரைந்து எங்கள் வீட்டுக்கு சென்று நாங்கள் திருமண வாழ்க்கை முதல் நாளிலிருந்து ஆரம்பித்தோம். வாழ்க்கை மிக சிறப்பாக போய்க் கொண்டிருக்கிறது. எப்பொழுது என் பெற்றோர்கள் வந்தாலும் அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளோம். என் கதையை படித்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல கதையில் சந்திப்போம். வணக்கம். நல்ல ஆலோசனைகளை கேட்பது நம் திறமையை அதிகப்படுத்தும்.